நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. கணவனை மீட்டவள் Savithiri, சத்தியவானை மீட்ட Savithiri. எங்கிருந்து மீட்டா? நகைக்கடையில இருந்தா மீட்டா? சத்தியவானை மீட்டாள். எப்படி? யமதர்மன் கிட்ட மீட்டா. போன உயிரை திரும்ப கொண்டு வந்தா Savithiri. அந்த சரிதம் நடந்த நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிற தினத்தை தான் காரடையான் நோன்பு அப்படிங்கிற பேர்ல நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம், பெண்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த காரடையான் நோன்புங்கிறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த நோன்பை நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது கார் அரிசியையும் அந்த அடையையும் கொண்டு, கார் அடை அப்படிங்கிறதையும் கொண்டு செய்யப்பட்டு விரதம் இருந்தாலாம். வேற எதுவுமே இல்லை அவள்கிட்ட, அதான் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அவ பண்றாவ. அதுதான் கணவனை கொண்டு வந்து கொடுத்ததாம். இங்க வாழ்க்கையில இங்க இருக்கிற நம்ம பெண்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், உங்க கணவர் தீர்க்க ஆயுசோட ஆரோக்கியத்தோட இருக்கணும்னா காரடையான் நோன்பு நாள் மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு விரதம் இருங்க. அதே போல கணவர் விட்டு பிரிஞ்சிட்டாரு, என் கூட பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இங்க அவரை நினைத்து இந்த பூஜையை செய்யுங்கள். யமனிடமே மீட்டு கொண்டு வந்த சாவித்திரியினுடைய இந்த பூஜையை இங்க இருக்கிற பெண்கள் செய்தாக்க அப்படி போன கணவன் திரும்பி வந்தான் பூமணத்தோட அப்படின்ற சந்தோஷமா நாம உற்சாகமா பாடலாம். காரடையான் நோன்பு, யமதர்மன் சத்தியவான் அப்படிங்கிற விஷயமும் Savithiri எப்படி போராடி அவனை மீட்டு கொண்டு வந்தாள் அப்படிங்கிறதும் தெரியும். இந்த காரடையான் நோன்பு நாள் மார்ச் மாசம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமே நீங்க இந்த கிளீன் பண்ணி வீட்டை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ஒட்டடைலாம் இல்லாம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல வீட்டு பூஜை ரூம்ல ஒரு படம் கூட விடாம எல்லா படத்தையும் தொடச்சி வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலையில காலையில சீக்கிரமா குளிச்சு எழுந்திருச்சு அந்த எல்லா சுவாமிகளுக்கும் நீங்க குங்குமம் சந்தனம் வைத்து அலங்கரிச்சிருங்க. உங்களால முடிந்த பூக்களை கொண்டு நீங்க எவ்வளவு பூ வாங்க முடியுமோ அதை ஒரு பூவை வச்சாலும் சரி, சரமாக கட்டி தொங்க விட்டாலும் சரி. காரடையான் நோன்பு இருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா சாயந்தரம் 5:30லேருந்து 6:30 அன்னைக்கு சாயந்தரம் தான் காரடையான் நோன்பு இருக்கிற நேரம். குறிப்பா பெரும்பாலும் பல பெண்கள் வந்து காரடையான் நோன்பை காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அன்னைக்கு சாப்பிடவே மாட்டாங்க. ஒருவேளை காலையில வந்துருச்சு, 11 மணிக்கெல்லாம் வந்துருச்சு, 12 மணிக்கு மேல வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா நோன்பு அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு அவங்க அந்த அடையவே சாப்பிட்ற வழக்கம் நிறைய குடும்பங்கள்ல உண்டு. இது நிறைய இன்னொன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம், இது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கான பூஜை வழிபாடு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இது குறிப்பிட்ட சாதிக்காரங்களுக்கான வழிபாடெல்லாம் இல்லை. எல்லா சாதிக்காரங்க, சாதியெல்லாம் இப்ப வந்தது, வழிபாடுங்கிறது எப்பயோ வந்தது. அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இந்த வழிபாடுங்கிறது, வழிபாட்டுக்கு சாதி கிடையாது, பேதம் கிடையாது, மதம் கிடையாது, மத சாயம் கிடையாது. அதனால சாதி பாகுபாடு இல்லாமல் செய்யக்கூடிய வழிபாடுங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு இன்னும் ஒரு 1000 வருஷம் ஆகும் போல இருக்கு. அதனால காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த நாளில் நாம காலையிலிருந்து விரதம் மேற்கொள்வது நல்லது. எனக்கு விரதமெல்லாம் இருக்க முடியாதுங்க, எனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றவங்க ஏதாவது ஒரு திரவ உணவு, ஒரு ஜூஸ் மாதிரி ஐட்டமோ அல்லது ஒரு மோர் மாதிரியோ ஏதோ ஒன்று அப்படி குடித்து கொள்ளலாம். பொதுவாக பால் கலந்த அந்த விஷயங்களை வந்து நம்ம பருகாமல் இருக்கிறது நல்லது. ஜூஸ் மாதிரி ஐட்டம் இல்லை கஞ்சி மாதிரி ஐட்டம் அப்படிங்கிறத பயன்படுத்துறது நல்லது. கொஞ்சமாக சாப்பிட்டுக்கணும். சாயந்தரம் 5:30லேருந்து 6:30 மீண்டும் சாயந்தரத்தில் விளக்கேற்றி இந்த பூஜையை செய்து உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி அப்போ வழிபாடு செய்யணும். இதுல ஒரு விஷயமே சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னாக்கா, காரடையான் நோன்பு அப்படிங்கிறது என் புருஷன் தான், எனக்கு மட்டும்தான், என் புருஷன் தான், அவன் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டுமே இல்லை, கூட்டு குடும்ப தாத்பரியத்தை சொல்வதுதான் காரடையான் நோன்பு அப்படின்னா அண்ணாங்க. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும், நம்ம புருஷன் நல்லா இருக்கணும், நம்ம பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? கூட இருக்கிற அண்ணன் தம்பி, அக்கா தம்பி பத்தியெல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் இருக்கிறா இல்லாத இருக்கிற தேசம் இது. கூட பிறந்த அண்ணனுங்களுக்கெல்லாம் தங்கச்சி மேல பாசம்லே இருக்க மாட்டேங்குது. யார் யார் மேலேயோ வேற எந்த பொம்பளை மேலையெல்லாம் பாசம் வச்சுக்கிட்டு திரியிற உலகத்துல உடன் பிறந்தவர்கள் மேல சந்தோஷமா இருக்கணும், பிரியமா இருக்கணும்னு சொல்லி கொடுக்கப்பட்டதுதான் நம்ம வழிபாடுகள். அதை நாம தெரிஞ்சுக்கணும். எங்க அப்பா கடைசி காலம் வரைக்க 84வது வயசுல இறந்து போறாரு. கடைசி காலம் வரைக்க தன்னுடைய தங்கைக்கு ஒரு 101 ரூபா, 51 ரூபா, 501 ரூபான்னு தீபாவளி, பொங்கல், வருஷப்பிறப்பு, கார்த்திகை இதுக்கெல்லாம் எங்க அப்பா அனுப்பிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் செத்து போனார். இன்னைக்கெல்லாம் வந்து உறவுகள்லாம் விட்டு போயிடுச்சு. உறவா அப்படின்னா அப்படின்னா என் பசங்கள்ட்டே தாய் மாமாவா அப்படின்னா அப்படின்றான். என்னடா அது, அது போன மாசம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி மாறி போச்சு காலங்கள்லாம். அதை விடுங்க, ஏன் கெட்டதை பேசிக்கிட்டு. இப்ப நம்ம இங்க பார்த்தோம் அப்படின்னாக்க, நான் சொன்னேன் இல்லையா, கணவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டுமே காரடையான் நோன்பு கிடையாது. மாமனார் மாமியாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்யப்படுகிற வழிபாடு இது. நிறைய பேர் மாமியாரெல்லாம் ஹோம்ல விட்டுடுறாங்க.
ஹோம்ல விட்டுட்டு பாய் சொல்லிட்டு வந்துடுறாங்க இன்னைக்கெல்லாம். இல்லையா, நீ உன் ஊர்லயே வாடகைக்கு தனியா இருந்துக்க, நாங்க உங்களுக்கு மாசம் மாசம் டைம் அப்படின்னு உனக்கு சவுண்டு வரும். பார்த்தா 2000 போட்டிருக்கோம் சோறு திங்கிறதுக்கு. நான் வந்து ஒரு 1500 ரூபா அனுப்புறேன், டொயிங்னு உனக்கு வரும். அதை வச்சுக்கிட்டு நீ கரண்ட் பில்லை கட்டிக்க, மளிகை வாடகை கொடுத்துக்க அப்படின்ட்டுலாம் இன்னைக்கு டொயிங் அப்படிங்கிற சத்தம் வந்து ஒரு மரண ஓலம் மாதிரி ஒரு சத்தமா மாறி போச்சு. சரி, ஆனா மாமனாருடைய பார்வையையும் மாமியாருடைய பார்வையையும் மீட்டு கொடுத்தவள் Savithiri ன்னு தான் Puranam சொல்லுது. கணவர் நல்லா இருக்கணும், மாமனாருக்கும் மாமியாருக்கும் மீண்டும் கண் பார்வை கிடைக்கணும். கண் பார்வைனா என்ன? கண் ஒளி கிடைக்கணும். அந்த ஒளி கிடைக்கணும். அந்த ஒளி கிடைக்க கிடைக்கதான் ஐஸ்வர்ய கடாட்சம், லட்சுமி கடாட்சம், தீர்க்க Sumangali அப்படிங்கிற வார்த்தை. அதுதான் அந்த மனைவியை மருமகளை பார்த்து அவள் தொங்க தொங்க தாலி கொட்டு கட்டிட்டு இருக்கிறத பார்த்து மாமனார் மாமியாரும் அட்சதையை போட்டு தீர்க்க சுமங்கலியா இருக்கணுமா, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொல்லணும். அதுதான் காரடையான் நோன்பினுடைய மகத்துவம். கூடுமான வரை இந்த காரடையான் நோன்பை வந்து உறவினர்களோட, அதாவது அன்பான உறவினர்களோட, வம்பான உறவினர்களால வச்சுக்காதீங்க. பாத்தியா காசு வந்துருச்சு போல இருக்கு, அதனால இந்த மாதிரிலாம் நோன்பு கும்பலாம் கும்ப கொண்டாடலாக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நல்ல உறவுகள், நல்ல உறவுன்னா யாரு இங்க? ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்க அப்பா அம்மாவை தவிர, உங்களுடைய மாமனார் மாமியாரை தவிர நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற சொந்தமே இந்த உலகத்துல இருக்காது. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். வேலை இதுல வேலைக்காரனா அந்த படத்துல ராதாரவி சொல்லுவாரு, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும். அப்படி ஆகி போச்சு. அதனால மாமனார் மாமியாருடைய ஆசீர்வாதத்தோட கணவர் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு, தான் புள்ள சௌக்கியமா இருக்கணும்னு உங்க கணவர் நல்லா இருக்கணும்னு உங்க மாமனார் மாமியார் நினைப்பாங்கல்ல, அதுதான் காரடையான் நோன்பினுடைய மகத்துவம். நீங்க உங்க கணவர் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்கல்ல, அதுதான் காரடையான் நோன்பினுடைய மகத்துவம். அதனால காரடையான் நோன்பு நாள்ல நீங்க குறிப்பிட்டபடி விரதம் இருங்க. அப்படி எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பழக்கம் இல்லைங்க அப்படின்னாக்க இந்த வருஷம் சும்மா ஒரு விரதம் இருந்து சும்மா நீங்கள் அந்த சரடை அப்படி கட்டிக்கிட்டு அடுத்த வருஷம் முறையாக இதை கற்றுக்கொண்டு செய்யறதுக்கு பாருங்க. இதுல ஒன்றும் கத்துக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அவன் அவன் ஃபோன்ல என்னென்ன திருட்டுத்தனம்லாம் பண்றான், இதுல அதெல்லாம் கத்துக்கிட்டு இருக்காங்க சர்வசாதாரணமா. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் யார்கிட்ட வேணாலும் பேசுவாங்க. வீட்டுக்கு போகும்போது பொண்டாட்டி கையில மாட்டுனுச்சுனாக்கா கையில விட்டு வெளுத்தெடுத்துருவாடா அப்படின்னு சொல்லிவிட்டு அத்தனையும் அழிச்சிட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. நீங்க என்ன என்ன நீங்க பண்ணினாலும் அதை கண்டே பிடிக்க முடியாது. எனக்கெல்லாம் தெரியாது பாரு, எனக்கு லாக்கே கிடையாது, ஃபோனுக்கு லாக்கே கிடையாது. அதனால நீங்க கணவன் மனைவி சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் தீர்க்க ஆயுசோடையும் இருந்து நீடூழி வாழ்ந்து நீங்க உங்களுடைய குழந்தைகளை வளர்த்து பேரன் பேத்திகளை எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காரடையான் நோன்பினுடைய மகத்துவம். யமனிடமிருந்தே மீட்டு கொண்டு வந்தாள் Savithiri Sathyvan அப்படிங்கிற அந்த சத்தியவானை.
புருஷன் சத்தியவானா இருந்தாக்கா Savithiri எவன்கிட்ட இருந்து இல்லை, எந்த லோகத்தில இருந்து வேணாலும் கூட்டிட்டு வர முடியும். புருஷன் சத்தியவானாக இருக்க பிரார்த்திப்போம். மனைவி அந்த சத்தியவானாக இருக்கக்கூட புருஷனை மீட்டு கொண்டு வருவாள் அப்படிங்கிறது சத்தியம். வணக்கம்.